Hi friends, welcome to our channel. நம்மளோட சேனலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆப்பிள் வச்சு ஒரு சர்பத் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 கப் பால் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1 கப் கண்டென்ஸ் மில்க் வந்து நான் மிக்ஸ் பண்ணி நல்லா டைல்யூட் பண்ணி எடுத்திருக்கேன். மில்க் மேடு ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. 1 கப்பு பாலுக்கு வந்து அரை கப்பு மில்க் மேடு, இந்த மாதிரி கணக்கு. அதில் வந்து நல்லா தோலை சீவின ஆப்பிளை எடுத்து தேங்காய் துருவுறதை வச்சு பால்லே வந்து இந்த மாதிரி துருவி போட்டு அந்த பவுல்லே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் அப்படி பண்ணுறோன்னா, தனியாக துருவினோம்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி எடுத்தோம்னா கலர் சேஞ்ச் ஆகாது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாதாம் பிசின், சப்ஜா விதை ஊற வச்சுருந்தது அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்ததை நல்லா போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ஆப்பிள் வந்து பிடிக்காத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி இஃப்தார் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் மேட் ஆட் பண்ணியிருக்கனால பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு சூப்பரான ரெசிபி தான் இது. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே வந்து ஒரு 4-5 ஆப்பிளை வந்து ஸ்லைஸ் பண்ணி கார்னிஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து மொஹபத் கா ஆப்பிள் சர்பத் அப்படின்லாம் பேர் வச்சு இப்போ ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்ருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். ரொம்பலாம் கஷ்டமான ஒரு ரெசிபிலாம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.